புல்வாமா தாக்குதலை தொடர்ந்து பாகிஸ்தானில் செயல்பட்டு வந்த பயங்கரவாத முகாம்களை இலக்காக கொண்டு இந்தியா நடத்திய இந்த நடவடிக்கை தீவிரவாதம் என்பதற்கே இங்கு இடமில்லை என்ற ஒளிவு மறைவற்ற செய்தியை உலகெங்கும் அறிவித்தது. இது ஒரு சாதாரண பதிலடி அல்ல. தீவிரவாதிகளின் முக்கிய தலைமையகங்களை நேரடியாக குறிவைத்து திட்டமிட்டு மேற்கொள்ளப்பட்ட கடுமையான நடவடிக்கையாகும். தீவிரவாதத்தை அதன் வேர் உழித்து ஒழிக்க வேண்டும் என்ற திடமான நோக்கத்துடன் இந்தியா இந்த தாக்குதலை திட்டமிட்டு செயல்படுத்தியது. எந்தவித தவறும் இல்லாமல் மிக நுட்பமாக இந்த நடவடிக்கையை இந்தியா ஆயத்தப்படைகள் நிறைவேற்றின. இந்த திட்டத்திற்கு ஆபரேஷன் சிந்தூர் என பெயர் வழங்கப்பட்டது. ஏப்ரல் 21 அன்று புல்வாமாவில் நிகழ்ந்த பயங்கரவாத தாக்குதலுக்கு பின் இதன் எதிர்வினையாக மே 9ஆம் தேதி இந்தியா பாகிஸ்தானின் 4 முக்கிய விமானப்படை தளங்களை தாக்கியது. இது ஒரு சாதாரண பதிலடி அல்ல. பாகிஸ்தான் விமானப்படையின் செயல்திறனை முடக்கும் வகையில் திட்டமிட்டு மேற்கொள்ளப்பட்ட தாக்குதலாகும். தாக்கப்பட்ட முக்கிய இடங்கள்: நூர்கான் விமானப்படை தளம், ராவல்பிண்டி, பாகிஸ்தானின் முக்கிய இராணுவ மற்றும் அரசியல் தலைமை இடங்களுக்கு அருகில் உள்ளது. இது முக்கிய VIP போக்குவரத்திற்கும் பயன்படுகிறது. சர்கோதா பாகிஸ்தானின் அணுசக்தி திட்டங்களுக்கு முக்கியமான இடமாகும். மேலும் விமானப்படை கட்டிடங்கள், ட்ரோன் தளங்கள், ரேடார் அமைப்புகள் மற்றும் பாகிஸ்தான் வைத்திருந்த போருக்கு தயாரான விமானங்கள் ஆகியவை அழிக்கப்பட்டன. இந்த தாக்குதலின் மூலம் பாகிஸ்தானின் விமானப்படை ஒரே இரவில் செயலிழக்க செய்யப்பட்டது. இது பாகிஸ்தானுக்கும் உலக நாடுகளுக்கும் இந்தியாவின் கூர்மையான இராணுவ திட்டமிடலின் எடுத்துக்காட்டாக அமைந்துள்ளது. இந்த தாக்குதலில் இந்தியா ஆகாஷ்தீர் எனும் தனது புதிய தன்னாட்சி ஏவுகணை தடுப்பு அமைப்பை பயன்படுத்தியது. இது பாரத் எலக்ட்ரானிக்ஸ் லிமிடெட் உருவாக்கிய முழுக்க முழுக்க உள்ளூர் உற்பத்தியில் ஆன செயற்கை நுண்ணறிவுடன் இணைக்கப்பட்ட அமைப்பாகும். இந்த தாக்குதலுக்கு பின் பாகிஸ்தான் இந்தியாவை தொடர்பு கொண்டு போர் நிறுத்த ஒப்பந்தம் செய்ய விரும்பியது. பாகிஸ்தானில் ராணுவ தளபதி ஜெனரல் அசீம் முனீர் அமெரிக்கா, சவுதி அரேபியா மற்றும் சீனாவை மத்தியஸ்தமாக அழைத்தார். இந்தியா எந்த ஒரு பின்வாங்கலும் செய்யாமல் தனது நிலைப்பாட்டை உறுதியாக தொடர்ந்து வந்தது. இந்திய ராணுவம் மேற்கொண்ட ஆபரேஷன் சிந்தூர் தாக்குதல் இந்தியாவின் ராணுவ வலிமையை மட்டுமல்ல, எதிர்கால இராணுவ போர்களுக்கும் தயாராக உள்ள தொழில்நுட்ப கூற்றுகளையும் உலகிற்கு நிரூபித்தது. பாகிஸ்தானின் இராணுவ அடித்தளங்களை நேரடியாக தாக்கி அவர்களின் உளவியல் மனோபாவத்தையே இடித்துவிட்டது. இதேபோல் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சதுரங்க மீடியாவை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். மேலும் எங்கள் சேனலில் பதிவிடப்பட்டுள்ள அனைத்து வீடியோக்களையும் பார்த்து தெரிந்து கொள்ளுங்கள். நன்றி.